டிகேடியூசியின் யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். கண்டமங்கலம் பகுதியில் விழுப்புரம் நாகப்பட்டினம் 4 வழி சாலை ரயில்வே மேம்பாலம் கட்டப்பட்டுள்ளது. இந்த மேம்பாலத்தின் கீழ் பகுதியில் ரயில்வே கேட் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ரயில்வே கேட் அருகாமையில் இருக்கும் பகுதி சர்வீஸ் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சர்வீஸ் சாலை வழியாக சின்னபாபு சமுத்திரம், பெரியபாபு சமுத்திரம், கல்திரம்பட்டு, நவமால் காப்பேரி, அரியூர் உள்ளிட்ட கிராமங்களுக்கு இக்கிராமங்களிலிருந்து சர்வீஸ் சாலையாக வழியாக அங்குள்ள ரயில்வே கேட்டை கடந்து வட்டார வளர்ச்சி அலுவலகம், மருத்துவமனை, விவசாய கூட்டுறவு வங்கி, அங்கன்வாடி அலுவலகம், வட்டார கல்வி மையம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்ல வேண்டும். ஆனால் இங்குள்ள ரயில்வே கேட் நிரந்தரமாக அடைக்கப்பட்டுள்ளதால் மேம்பாலம் வழியாக சுற்றி வர வேண்டிய சூழல் தற்போது உள்ளது. அதனால் அப்பகுதி பொதுமக்கள் மேம்பாலத்தின் கீழ் உள்ள ரயில்வே கேட்டை திறக்க கோரி நெடுஞ்சாலைத்துறையிடம் முறையிட்டனர். ஆனால் அவர்கள் திறக்க முடியாது என தெரிவித்தது கூறப்படுகிறது. இதனால் பொதுமக்கள் ரயில்வே கேட்டை திறக்க கோரி ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக அறிவித்திருந்தனர். இதனை அடுத்து அரசியல் கட்சி பொதுமக்களும் ஆகியோர் விழுப்புரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் காலை 11 மணி அளவில் நேற்று சமாதான கூட்டம் நடைபெற்றது. பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த சமாதான பேச்சுவார்த்தையில் வட்டாட்சியர் எவ்வித நடவடிக்கையும் எடுக்க முடியாது என்று தெரிவித்ததாக கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து போராட்டக் குழுவினர் மாவட்ட ஆட்சியரை தொடர்பு கொண்டு இது சம்பந்தமான கோரிக்கை மனு அளிக்குமாறு வட்டாட்சியருக்கு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. தொடர்ந்து போராட்டக்குழு மாவட்ட ஆட்சியரை சந்தித்து இது சம்பந்தமான கோரிக்கை தெரிவித்து அனைத்து தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளனர். போராட்டக் குழுவினர் உடனடியாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மீண்டும் அப்பகுதி மக்களை திரட்டி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என்று பொதுமக்கள் சார்பில் பத்திரிகையாளர்களுக்கு செய்தியாளர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த செய்தியை இரா அம்பேத்கர், கண்டமங்கலம் செய்தியாளர். இத்துடன் செய்திகள் முடிவடைந்தது.